எமக்காக மரித்துப்போன எம்மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் எமது வலையமைப்பினால் எங்களுடைய வரலாறு நிறைந்த உணர்வுமிக்க உரிமையுடைய முள்ளிவாய்க்கால் உரிமை கஞ்சியினை இன்றைய தினம் நாங்கள் முள்ளிவாய்க்கால் வாரத்தினை ஆரம்பிக்கும் முகமாக இன்றைய தினம் செம்பியம்பற்று வடக்கு கிராமத்திலே ஆரம்பித்திருந்தோம். இதிலே எதிர்பார்த்த அளவை விட அதிகளவான மக்கள் அங்கே வருகை தந்து எங்களோடு அந்த இடத்திலே ஒன்று கூடி முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பருகி இன்றைய தினம் எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள். உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த நாளை நாங்கள் உணர்வுபூர்வமாக இந்த நாளை நாங்கள் இன்றைய தினம் ஆரம்பித்திருந்தோம்.
முள்ளிவாய்க்கால் தமிழினப் படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் வாரத்தின் முதலாவது நாள் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. 2 நிமிட அகவணக்கத்தோடு இந்த நிகழ்வு ஆரம்பமாகியது. இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள் என்பார்கள். ஆகவே நாளைய தலைமுறைகளுக்கு எங்களுடைய வடுக்கள் நிறைந்த, எங்களுடைய உணர்வுமிக்க வலிகள் நிறைந்த இந்த காலகட்டத்தினையும் எங்களுடைய வரலாறுகளையும் உணர்வோடு அவர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது எம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கடமையாகும். ஆகவே இந்த வாரத்தினை நாங்கள் அதற்கேற்ற முறையிலே பயன்படுத்தி இந்த வாரத்தை அமைதியான முறையிலே எம்மவர்களுக்காக சரியான விதத்திலே அனைவரும் கடைப்பிடித்து இந்த வாரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பதையும் எம்முடைய வலையமைப்பின் வாயிலாக உங்களிடம் கேட்டு நிற்கின்றோம்.
உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்த்த அளவை விட அதிகளவான மக்கள் இதிலே கலந்திருந்தார்கள். நீங்களும் அதை பார்த்திருப்பீர்கள். எங்களுடைய ஒரே ஒரு எண்ணம், ஒரே ஒரு குறிக்கோள் என்னவென்றால் எங்களுடைய வலிகள், எங்களுடைய உணர்வுகளை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். அது வரலாறாக இருப்பதை விட அது உணர்வு மிக்கதாக, ஒரு வலிகளை அடுத்த தலைமுறை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக ஒரு செயற்பாடாக இருக்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டோடு இந்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒவ்வொரு இடங்களிலே நாங்கள் இந்த நிகழ்வை நாங்கள் நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அவற்றை உங்களுக்கு காணொளி வாயிலாக நாங்கள் வெளிப்படுத்துவோம். அதை நீங்கள் கலந்து பார்த்து கொள்ளுங்கள். இன்னுமாக நாளைய நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்குக புகழ். நன்றி, வணக்கம்.